Welcome to S A kitchen. Hi friends, நான் இப்போ சுவையான கொத்துமல்லி டீ எப்படி வைக்க போகிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். ரொம்ப ஈஸி தான். இந்த கொத்தமல்லி டீக்காக கடையிலலாம் போய் குடிக்க வேண்டாம். வீட்லேயே ரொம்ப சிம்பிளாக எப்படி வைக்கிறதுன்னு நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு கொத்தமல்லி வந்து கடாயில் போட்டு எண்ணெய் விட வேண்டாம், வெறும் கடாயில் போட்டு வறுக்கணும். இந்த மாதிரி கிளறி விட்டுக்கிட்டே இருக்கணும். ஏன்னா கொத்தமல்லி வந்து தீஞ்சிரும். தீஞ்சிட்டா டீ வந்து கருகுன ஸ்மெல் வந்து வரும். அதனால் இந்த மாதிரி வறுத்து விட்டுக்கிட்டே இருக்கணும். டீக்கு கொத்தமல்லியோட இஞ்சி ஆட் பண்ணிக்கிறதா இருந்தாலும் பண்ணிக்கலாம். இல்லை இஞ்சி வேணாம் ஏலக்காய் பிடிக்கும் அப்படின்னா ஏலக்காவும் ஆட் பண்ணிக்கலாம். பாருங்க, நல்லா வந்து வறுபட்டுருச்சு. இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் லைட்டாக புகை வரும், நல்லா கொத்தமல்லி ஸ்மெல்லு வரும். அப்போ வந்து நம்ம அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு இது ஆறணும்னு அவசியம் இல்லை. எடுத்து இந்த அடுப்பு வச்சிருக்கிற ஸ்லாப் மேலேயே நம்ம அது வந்து போட்டுக்கலாம். இது வந்து மிக்சியில் போட்டு அரைக்க வேண்டாம். ஏன்னா அரைச்சா ரொம்ப பவுடர் ஆயிருங்க. பவுடர் ஆயிடுச்சுன்னா அந்த டீயே வந்து கொஞ்சம் மாவு மாதிரி இருக்கும். அதனால இந்த மாதிரி கல் இஞ்சி பூண்டு தட்டுற கல் இருந்துச்சுன்னா அதுலேயே வந்து கொத்தமல்லி வந்து நல்லா இது மாதிரி நசுக்கி விட்டுக்கலாம். எல்லாம் வந்து ரெண்டு ரெண்டா மூணு மூணா உடஞ்சிருங்க. ரொம்ப பவுடர் ஆகாதுன்னு பாருங்க. இந்த மாதிரி உடஞ்சா போதும். அடுத்தது நான் வந்து ரெண்டு டம்ளர் தான் வந்து kothumalli tea வந்து வைக்க போகிறேன். ஒரு டம்ளர் பால், ஒரு டம்ளர் தண்ணி வந்து விட்டுருக்கேன். இல்லை நான் ஒரு டம்ளர் பாலுக்கு ரெண்டு டம்ளர் தண்ணி விடுவேன் அப்படின்னாலும் ஓகே, உங்களோட டேஸ்ட்டுக்கு வந்து நம்ம பண்ணிக்கலாம், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. இந்த மாதிரி கல் வச்சு நுணுக்கின கொத்தமல்லி எடுத்து போட்டுக்கலாம். டீ தூள் வந்து ஆட் பண்ணிக்கிறேங்க. நீங்கள் வந்து டீ தூள் வேண்டாம் கொத்தமல்லி மட்டும் போதும் அப்படின்னாலும் அது விட்டுறலாம். டீ தூள் வந்து ஆப்ஷனல் தான். டீ தூள் வந்து இப்போ ரெண்டு டம்ளருக்கு ஒரு ஒரு ஸ்பூன் போடுவேன் அப்படின்னு சொன்னால் இதில் வந்து கொஞ்சமாக மட்டும் ஒரு கால் ஸ்பூன் கம்மியாகவே போடணும். நான் வந்து இதுக்கு நாட்டு சர்க்கரை தாங்க யூஸ் பண்ண போகிறேன். பாருங்கள், ஒரு ஸ்பூன் நாட்டு சர்க்கரை வந்து போட்டிருக்கேன். இது வந்து ஒயிட் சுகரும் வந்து ஆட் பண்ணலாம், அது வந்து உங்களோட விருப்பம் தான். ஒரு ஒரு ஸ்பூன் தான் எடுத்திருக்கேன். உங்களுக்கு ஸ்வீட் வந்து எக்ஸ்ட்ரா வேணும்னாலும் ஊற்றிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வடிகட்டி எடுத்துக்கலாங்க. வடிகட்டி நல்லா சர்க்கரை கரையிற மாதிரி ஆற்றி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். சூடான சுவையான சூப்பரான ஒரு கொத்தமல்லி டீ வந்து ரெடி ஆயிடுச்சு. ரொம்ப ஈஸி தான்.